தமிழ்ச் சிற்றிலக்கியங்களில் தூது மிகச் சிறப்பானது. இது வாயில் இலக்கியம் என்றும் சந்து இலக்கியம் என்றும் அழைக்கப்படுகிறது. சங்க இலக்கியத்தில் தலைவி தன் அன்பை தலைவனுக்கு உணர்த்திய போது அவனது அன்புக்கு அறிகுறியாக மாலை வாங்கி வருமாறு அன்னம், கொக்கு, வண்டு, மயில், கிளி, மேகம், நாகணவாய்ப்புள், குயில், நெஞ்சு ஆகியவற்றை தூதாக விடுப்பதாக அமைந்துள்ளது. இதன் வளர்ச்சியால் தூது என்னும் சிற்றிலக்கியம் எழுந்தன. மதுரையில் எழுந்தருளியுள்ள சொக்கநாதர் மீது காதல் கொண்ட பெண்ணொருத்தி தமிழை தூதாக விடுத்த சிற்றிலக்கியம் தமிழ் விடு தூதாகும். கலிவெண்பாவால் அமைந்த இரண்டிரண்டு கண்ணிகளால் இருநூற்றி இருப அறுபத்தி எட்டு கண்ணிகளை கொண்டது. இதனை பாடிய புலவரை அறியுமாறு இல்லை. இதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் உ வே சாமிநாத ஐயர் பதிப்பித்துள்ளார். தலைவி தூதாக அனுப்பிய தமிழின் சிறப்பினை முதல் பதினைந்து கண்ணியாலும், உயிருக்கு உயிரான தமிழே என்பதை பதினாறு முதல் பதினெட்டு கண்ணியாகவும், தமிழின் பிறப்பையும் செயலையும் பத்தொன்பது முதல் முப்பத்தி ஐந்து கண்ணிகளாலும், தமிழின் ஆட்சியினை முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஒன்பது கண்ணிகளாலும், தமிழின் மேன்மையினை ஐம்பது முதல் அறுபத்தி ஒரு கண்ணியாலும், தமிழின் தனித்தன்மைகளை அறுபத்தி இரண்டு முதல் எழுபது கண்ணிகளாலும், தமிழின் பெருமையினை தலைவி வேண்டுவதாக எழுபத்தி ஒன்று முதல் நூற்றி ஆறு கண்ணிகளாலும், தூது செல்ல தகுந்தது தமிழே என்பதை நூற்றி ஏழு முதல் நூற்றி பனிரெண்டு கண்ணிகளாலும், சொக்கநாதரின் திருவிளையாடலை நூற்றி பதிமூன்று முதல் நூற்றி முப்பத்தி ஒரு கண்ணிகளாலும், சொக்கநாதரின் பெருமைகளை நூற்றி முப்பத்தி இரண்டு முதல் நூற்றி முப்பத்தி ஒன்பது கண்ணிகளாலும், அடியவர் விரும்பும் சொக்கநாதர் என்பதை நூற்றி நாற்பது முதல் நூற்றி ஐம்பது கண்ணிகளாலும், தலைவி தமிழிடம் வேண்டுவதை நூற்றி ஐம்பத்தி ஒன்று முதல் நூற்றி எழுபத்தி ஏழு கண்ணிகளாலும், தலைவி தமிழுக்கு வழி கூறுவதை நூற்றி எழுபத்தெட்டு முதல் நூற்றி எண்பத்தி மூன்று கண்ணிகளாலும், தமிழ் செல்லக்கூடாத இடம் குறித்து நூற்றி எண்பத்தி நான்கு முதல் நூற்றி தொண்ணூற்றி எட்டு கண்ணிகளாலும், மதுரை கோயிலில் செய்யத்தக்கவை என்பதை நூற்றி தொண்ணூற்றி எட்டு முதல் இருநூற்றி ஏழு கண்ணிகளாலும், சொக்கநாதரின் திருவுருவச் சிறப்பினை இருநூற்றி பத்தொன்பது முதல் இருநூற்றி முப்பது கண்ணிகளாலும், சொக்கநாதரின் கருவறை தோற்றப் பொலிவினை இருநூற்றி முப்பது முதல் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து கண்ணிகளாலும், துதிக்கும் முறையினையும் தூது செல்லும் முறையினையும் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து முதல் இருநூற்றி நாற்பத்தி எட்டு கண்ணிகளாலும், தலைவி இறைவனிடம் கூறுமாறு தமிழை வேண்டுவதை இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது முதல் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு கண்ணிகளாலும், தலைவன் அருளுமாறு கூறச் சொல்லுதல் என்பதை இருநூற்றி ஐம்பத்தி எட்டு முதல் இருநூற்றி அறுபத்தி நான்கு கண்ணிகளாலும், தலைவி தமிழிடம் கூறச் சொல்லுதல் என்பதை இருநூற்றி அறுபத்தி ஐந்து முதல் இருநூற்றி அறுபத்தெட்டு கண்ணிகளாலும் இது அமைந்துள்ளது.